Hi viewers, welcome to Super Kitchen. நம்ம இந்த வீடியோவில் பால் இல்லாமல், கண்டென்ஸ்ட் மில்க் இல்லாமல், ஃப்ரெஷ் க்ரீம் இல்லாமல், இந்த kulfi செய்யறதுக்கு மோல்டு இல்லாமல், அடுப்பே இல்லாமல், அடுப்பு பக்கமே போகாமல் வீட்டில் இருக்கக்கூடிய மூணே மூணு பொருளை வச்சு ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் நல்ல ஒரு ரிச்சான டேஸ்ட்டில் நல்ல க்ரீமியான டெக்ஸ்சரில் kulfi ரெசிபி தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்யறதுக்கு மீடியம் சைஸ் அளவுள்ள ஒரு தேங்காய் எடுத்துட்டு அதில் பாதி அளவு தேங்காயை மட்டும் கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தேங்காயில உள்ள ஓடை நீக்கிட்டு உள்ள இருக்கிற இந்த தேங்காயை மட்டும் கீறி எடுத்துட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த தேங்காயோட பின் பகுதியில கருப்பு கலர்ல ஒரு லேயர் மாதிரி படிஞ்சிருக்கும். இப்போ இந்த லேயரை மட்டும் நம்ம பீல் பண்ணி எடுத்துடணும். கண்டிப்பா இந்த ப்ராசஸை செய்யணும். அப்பதான் kulfi பார்க்கறதுக்கு நல்ல வெண்மையா வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கும். இப்போ பாருங்க, இந்த மாதிரி தோலெல்லாம் சீவி எடுத்ததுக்கு அப்புறமா இதை இப்போ நல்ல சின்ன சின்ன பீசஸா குட்டி குட்டியா கட் பண்ணிட்டு மிக்சி ஜார் கப்ல சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம ஃபர்ஸ்ட் இதை நல்லா பல்ஸ் மோடு கொடுத்துட்டு இந்த மாதிரி அரைச்சு எடுத்துட்டு வந்துருங்க. பாருங்க, இந்த அளவுக்கு தான் அரைச்சு எடுக்கணும். அடுத்ததா இப்ப இதுல அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இப்போ மறுபடியும் இதை நல்லா நைஸாக உங்களால் எந்த அளவுக்கு நல்லா மைய மைய சாஃப்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக இது போல் அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சா மட்டும்தான் kulfi நல்லா க்ரீமியான டெக்ஸ்சரில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி தான் அரைக்கணும். அரைச்ச இந்த விழுதை அப்படியே வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நீங்க தேங்காயை இது போல கட் பண்ணாம துருவிட்டு சேர்த்து அரைக்கிற பட்சத்துலயும் கருப்பு பகுதி இல்லாத மாதிரி வெண்மையா துருவிட்டு அதுக்கப்புறமா அரைச்சுக்கோங்க. இப்போ அரைச்ச இந்த தேங்காய் விழுது கூட 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. வீட்டுல உங்ககிட்ட பால் பவுடர் இருந்ததுன்னா இது போல சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கடைகள்ல 5 ரூபாய் சேஷை பால் பவுடர் விற்கும் இல்லையா, அதுல 2 சேஷை மட்டும் சேர்த்தா போதும். இப்போ இந்த குல்ஃபியோட தித்திப்பு சுவைக்காக 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடித்த சர்க்கரை பொடி சேர்த்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் அளவு சரியானதா இருக்கும். நீங்க நல்லாவே ஸ்வீட் சாப்பிடுவீங்கன்னா 4ல இருந்து 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கு அப்புறமா இது எல்லாத்தையுமே ஒரு தடவை நல்லா ஸ்பூனால மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா இதுல இப்போ 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ண போறோம். தண்ணி சேர்க்கும் போது எடுத்தோடனே எல்லா தண்ணியுமே தப தபன்னு கொட்டிட்டு சேர்த்துறாம கொஞ்சம் கொஞ்சமா இந்த தண்ணியை சேர்த்துட்டு நல்லா இது போல ஈவனா கட்டி இல்லாத மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்ப பாத்தீங்கன்னா நான் தலைப்புல அடுப்பு பக்கமே போகாமல்னு கொடுத்துருக்கேன். ஸோ அதனால காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்க்காம தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்றேன். உங்களுக்கு விருப்பம்னா நீங்க தண்ணிக்கு பதிலாக பால் சேர்த்து கூட மிக்ஸ் பண்ணி செய்யலாம். இப்படி தண்ணி சேர்த்துட்டு செய்யும் போதுமே நல்லா டேஸ்டா இருக்கும். இன்னும் பால் சேர்த்து செய்யும் போது இன்னும் நல்ல ரிச்சான டேஸ்ட் கிடைக்கும். அவ்வளோதான். இப்போ பாருங்க, தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த மிக்ஸ் வந்து இந்த மாதிரியான ஒரு கன்சிஸ்டன்சில தான் இருக்கும். இப்போ kulfi மிக்ஸ் ரெடி. இப்போ இந்த kulfi மிக்ஸை kulfi மோல்டு இல்லாம kulfi ஷேப்ல ரெடி பண்ண போறோம். அதுக்காக இது போல டீ குடிக்கிற கிளாஸ் இருந்தா எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கிளாஸ் நம்ம எல்லார் வீட்லயுமே கண்டிப்பா இருக்கும். இப்போ இந்த கிளாஸ்ல நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க kulfi மிக்ஸை முக்கால் வாசி அளவு மட்டும் நிரப்பிக்கோங்க. நான் எடுத்திருக்கக்கூடிய மெஷர்மெண்ட்டுக்கு எனக்கு இந்த மாதிரி கிளாஸ்ல 5 கிளாஸ் அளவுக்கு ரெடி பண்ற மாதிரி kulfi மிக்ஸ் கிடைச்சிருக்கு. kulfi மிக்ஸை கிளாஸ்ல ஃபில் பண்ணதுக்கு அப்புறமா இந்த கிளாஸை இப்போ அலுமினியம் ஃபாயில வச்சு கவர் பண்ண போறது கிடையாது. அதுக்கு பதிலா இது போல வாழை இலைய சர்க்கிள் ஷேப்ல கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு நடுவுல நைஃபால கொஞ்சமா கீறி விட்டுட்டு இந்த வாழை இலைய டம்ளர் மேல வச்சிருங்க. இப்போ கடைகள்ல icecream ஸ்டிக் நிறையவே கிடைக்குது. அந்த icecream ஸ்டிக்கை எடுத்துட்டு இந்த ஓட்டை போட்டோம்ல நடுப்பகுதி, அதுக்கும் நடுவுல சென்டரா இது போல குத்தி விட்டுருங்க. அடுத்ததா நம்ம எல்லார் வீட்லயுமே இந்த மாதிரி ரப்பர் பேண்ட்ஸ் இருக்கும் இல்லையா? இப்போ இந்த ரப்பர் பேண்டை இந்த டம்ளர்ல வாழை இலை மேல இது போல கட்டி விட்ட மாதிரி போட்டு விட்டுருங்க. இப்போ நடுவுல இருக்கிற இந்த ஸ்டிக்கை சாய்ந்த மாதிரி இல்லாம நல்லா ஸ்ட்ரைட்டா நிமித்தி வச்சிருங்க. இதே மாதிரி நம்ம எல்லா கிளாஸையுமே வாழை இலையை வச்சு சூப்பரா kulfi மோல்டு போல செட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நான் எல்லாத்தையுமே செட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ பாருங்க, kulfi மோல்டெல்லாம் இல்லாம இந்த மாதிரி டீ கிளாஸ் இருந்தாலே போதும். இதை வச்சு சூப்பரான kulfi நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ செட் பண்ண இந்த குல்ஃபியை அப்படியே எடுத்துட்டு ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசர்ல வச்சுட்டு 5 மணி நேரத்துக்கு இதை நம்ம இப்போ ஃப்ரீஸ் பண்ண போறோம். இந்த மாதிரி செஞ்சாதான் kulfi நல்லாவே செட் ஆகும். இப்போ 5 மணி நேரம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த kulfi எல்லாத்தையுமே நான் வெளியில எடுத்துட்டேன். இப்போ வாழை இலையை ரிமூவ் பண்ணி பாத்திரலாம் நம்ம செட் பண்ணி வச்சிருந்த kulfi எந்த அளவுக்கு சூப்பரா செட் ஆயிருக்கு பார்க்க போறோம். இப்போ இந்த குல்ஃபியை டிமோல்டு பண்றதுக்கு முன்னாடி ஒரு ப்ராசஸ் இருக்கு. அது என்னன்னா, ஒரு பாத்திரத்துல கொஞ்சமா தண்ணி எடுத்துக்கோங்க. இது சாதாரணமா பிளைன் வாட்டர் தான். இந்த தண்ணியில நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல kulfi சேர்த்திருந்த கிளாஸ், இப்போ இந்த கிளாஸை இந்த தண்ணிக்குள்ள 30 செகண்டுக்கு உள்ள வச்சுட்டு அதுக்கப்புறமா வெளியில எடுத்துருங்க. இது போல செய்யறதுனால இது உள்ள இருக்கிற kulfi ஈஸியா வெளியில டிமோல்ட் ஆகி வந்துடும். இப்போ பாருங்க, இந்த icecream ஸ்டிக்கை லைட்டா ரொட்டேட் பண்ணி வெளியில இழுத்தோம்னா kulfi ஈஸியா டிமோல்ட் ஆகி வெளியில வந்துடும். இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி எல்லா குல்ஃபிஸையுமே டீ கிளாஸ்ல இருந்து வெளியில டிமோல்ட் பண்ணி எடுத்துடலாம். இப்ப இந்த kulfi மேல பாதாம் பிஸ்தாவை கொஞ்சமா நல்லா பொடிச்சிட்டு இது மேல தூவி விட்டீங்கன்னா பாக்குறதுக்குமே அழகா இருக்கும். சாப்பிடும் போது வாயில கடிப்படும் போதும் நல்ல ரிச்சான டேஸ்ட்ல கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோகனட் kulfi ரெசிபியை வர்ற சம்மருக்கு நீங்களும் உங்க வீட்ல செஞ்சு நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. இந்த kulfi ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த ரெசிபி வீடியோவை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய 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 ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம Super Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.